தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்குள்ளேயே நிறையா விஷயத்த வந்து அப்படியே போட்டு டென்ஷன் ஆயிக்கிறீங்க. உங்களுக்குள்ளேயே எல்லா பிரச்சனைகளையும் போட்டு புதைச்சிக்கிறீங்க. நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் ஒரு ஹெல்ப்லெஸ்ஸாக இருக்கீங்க. பட் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ உங்கள் கூட யாரா உங்க கூட க்ளோஸ்டாக ஒன்றா இருக்காங்களோ அவங்க கூட வந்து கொஞ்சம் ஓப்பனாக பாகுங்க. நீங்கள் ஃப்ராங்காக பேசுகிறப்ப தான் அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் கொடுப்பாங்க. அதாவது அவங்க சொல்யூஷன் கொடுக்குறாங்களோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். பட் இவ்வளோ விஷயத்தை வந்து நீங்கள் உள்ளே போட்டுகிட்டே இருக்கிறது தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. நீங்கள் ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஹெல்த்தி வைஸ் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் இவ்வளோ டென்ஷன்ஸை எடுத்துக்கிட்டால் அது தேவையில்லாத உடல் வலிகளை ஏற்படுத்தும். அதனால இந்த மன வலியிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். அப்படி யாருக்கிட்டையும் உங்ககிட்ட வந்து போய் பேசுறதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா கூட உங்களோட மனசில் என்னதான் பிரச்சனை இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரை சுக்கு நூறாக கிழிச்சு போட்டுருங்க. நீங்கள் வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இவ்வளோ பாரத்தை மனசுக்குள்ளே எடுத்துட்டு ஒன்றும் போகவே வேண்டாம். இது தேவையில்லாத ஒரு விஷயம் ஆகிடும் உங்களோட ஹெல்த்தில். ஸோ ஓப்பன் அப் ஆகுங்க நீங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் இன்னும் நிறைய ஒரு நல்ல விஷயங்களை உங்ககிட்ட ரிசீவ் பண்ணுவீங்க. வேற நல்ல விஷயம் வர்றதுக்கு இடமே இல்லை உங்ககிட்ட. ஏன்னா பழைய விஷயங்களே நிரம்பி இருக்குது. அதெல்லாம் வெளியே அப்படி தூக்கி போட்டுட்டா நல்ல விஷயங்கள் ரிசீவ் பண்ண அருமையான டைமாக இருக்கும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 999. கமெண்ட் செக்ஷனில் 999 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.